சரி, பிசிஆர் ஆக்ட் போடுற, ஏன் அவனுக்கு எடுத்தோனே முப்பதாயிரம், அடுத்து அறுபதனாயிரம், அடுத்து ஒரு முப்பதாயிரம். நீ கணக்கு பண்ணேன்டா ஒரு பிசிஆர் ஆக்ட்ல சாதாரண S C S T act class one class two ரெண்டும் போட்டேன்டா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுக்குற. அதே அவன் மேல தூக்கிட்டு ஆடுறான், காலை தலையில காடுறான். எப்படி அப்படி தலையில காடுறான். அடுத்து
நபர்கள் சொன்னார்கள், எங்களை ஜாதியை பட்டியலிருந்து வெளியே வெளியிட சொல்லு, நல்ல ஆம்பளை வெளியிட சொல்லு, நீயே உன்னால எஸ்சி எடுக்க முடியுமா? வாயில் பேசுவதை மட்டும் நீங்கள் கருத்தில் கொள்ளக்கூடாது. இந்த சமுதாய மக்களை எண்ணற்ற இளைஞர்கள் இன்றெல்லாம் காவல்துறை நண்பர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் காலிலே விழுந்து கொண்டு பேரம் பேசப்பட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று பேரம் பேசப்பட்ட அந்த வழக்கு ரத்து செய்யப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே பையன் எங்க என் தம்பி பிரகாஷ் இறந்தான்னு சொன்னா ஒரு பாக்க நாதி இல்ல. இதே மாற்று சமுதாயம் வந்தா பன்னெண்டு லட்சம் கொடுக்கிற இந்த அரசாங்கம் ஏன் இந்த பிரகாஷ் தம்பி கோடீஸ்வரனா, அவனை ஏன்டா நீ பார்க்க மாட்ட? அப்ப நீ திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகின்றதோ இந்த சமுதாயத்தை குறிவைத்து நடக்கிறார்கள். சட்டம் அனைவருக்கும் சமம். இதிலெல்லாம் தட்டி கேட்காத காரணத்தினால்தான் இந்த சமுதாய மக்கள் தொடர்ச்சியாக இந்த மேலூர் பகுதியிலே தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து வருகின்றது. தம்பி ராம் பிரகாஷ் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் வழக்கிலே கொடுத்த அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும், அவர்களை குண்ட சட்டத்தில் அடைக்க வேண்டும். அப்படி நீங்கள் காவல்துறை அடைக்காத பட்சத்தில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி அதற்கான தனி சட்டம் என்று உள்ளது, அந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர்களையும் குற்றவாளி ஆக்குவோம்.
சரி, பிசிஆர் ஆக்ட் போடுற, ஏன் அவனுக்கு எடுத்தோனே முப்பதாயிரம், அடுத்து அறுபதனாயிரம், அடுத்து ஒரு முப்பதாயிரம். நீ கணக்கு பண்ணேன்டா ஒரு பிசிஆர் ஆக்ட்ல சாதாரண S C S T act class one class two ரெண்டும் போட்டேன்டா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கொடுக்குற. அதே அவன் மேல தூக்கிட்டு ஆடுறான், காலை தலையில காடுறான். எப்படி அப்படி தலையில காடுறான். அடுத்து.